அகத்தீசாய நம. ஓம் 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 அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். அன்பர் மாதவன் சொன்னது போல் துறையூர் ஓங்கார்குடியிலும் அடிவாரத்திலும் பல்வேறு கிராமடியிலும் மற்றும் தஞ்சை, திருச்சி, சென்னை, ராசிபுரம், சேலம் என்ற பல இடத்தில் அன்னதானம் நடந்து வருகிறது. இத்தனை காரியங்களும் இது என்ன சாமர்த்தியம் அல்ல. இத்தனை காரியங்களும் தடையில்லாமல் நடப்பதற்கு என்ன காரணம்? நாங்கள் ஒவ்வொரு நாளும் மாணிக்க வாசகரையும் ராமலிங்க சாமியையும் திருஞான சம்பந்தரையும் ஔவையாரையும் திருமூல தேவரையும் பூஜை செய்து வருகிறோம். இவர்களை தினம் பூஜை செய்து வருவதால் தான் தடையில்லாமல் நடந்து வருகிறது. இந்த வாய்ப்பு எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வியாழக்கிழமை தோறும் மாலை பாராயண கூட்டம் ஆசான் அகத்தீசரே சொல்லி செய்து வருகிறோம். அன்பர் தமிழ்வாணன் அவர்கள் 1988 இங்கே வந்தார். அவர் அன்பர் கூட சிவசாமியும் வந்தார். அப்போது இங்கே உள்ள சூழ்நிலையை பார்க்கும்போது ஒரு குடிசை மட்டும்தான் இருந்தது. அதன் பிறகு அவருடைய இங்கே வர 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 இங்கே நடக்க கட்டடங்கள், அன்னதானங்கள் நாளுக்கு நாள் பெருகி வருவதை பார்த்தார். அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தார். ஆரம்பத்தில் மலேசியாவில் தமிழ்வாணன் அவரை சார்ந்தவர்கள் மட்டும்தான் தொண்டு செய்தார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் மட்டும் இருந்தார்கள். இன்று நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருந்து தொண்டு செய்கிறார்கள்.
மலேசியாவில் மட்டுமல்ல, Singapore, Brunei, Australia, Britain, London அங்கெல்லாம் சென்று மக்களிடம் கேட்கிறார்கள். இது மாதிரி துறை அகத்திய சன்மார்க்க சங்கத்தில், தமிழ்நாட்டில் அகத்திய சன்மார்க்க சங்கத்தில் அன்னதானம் நித்தியம் செய்கிறார்கள், அதுக்கு பொருள் உதவி செய்யுன்னு கேட்கிறார்கள். அங்கெல்லாம் பொருள்கள் தருகிறார்கள். தமிழர்கள் அங்கே இருக்கிறார்கள், பல இடத்தில் இருக்கிறார்கள், பொருள் உதவி செய்கிறார்கள். அதெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் தாங்கியும் ஆண்கள் பெண்களுமாக தொண்டு செய்கிறார்கள். அதே தமிழகத்திலும் துறையூரில் ஆரம்ப காலத்தில் 17/9/76 அன்று இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது என்னோடு சில அன்பர்கள் தான் இருந்தார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய சில அன்பர்கள் தான் இருந்தார். இன்று நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்கான அன்பர்கள் இருக்கிறார். தமிழகம் மட்டுமில்லை, வெளி மாநிலத்திலும் இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு வருவதற்கு காரணம் ஞானிகள் ஆசிதான். இவ்வளவு பெருமைக்கு காரணம் என் திறமை என்று நான் நினைக்கவில்லை. ஞானிகள் தினம் பூஜை செய்தனால் வந்த வாய்ப்பு, சிறந்த நட்பு கிடைத்தது. தலை சிறந்த நட்புகள், உயர்ந்த தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கிறார்கள் இங்கே. இது ஆசான் தயவு தான். நான் ஆரம்ப காலத்தில் நினைத்தேன், ஞானிகள் ராமலிங்க சாமிகள் தொண்டு செய்தவர் ஒரு சிலர் தான் இருக்க முடியும் என்று நினைத்தேன். ஞானிகள் பல ஞானிகள் தொண்டு செய்த அன்பர்கள் இங்கே ஆண்கள் பெண்களுமாக இருந்து இங்கே மட்டுமல்ல வெளிநாட்டிலேயும் இருக்கிறார்கள். அப்போதான் அந்த உண்மை தெரிகிறது எனக்கு. இந்த காலகட்டத்தில், இந்த காலத்தில் தான் மனிதன் கடவுளாகலாம், வினையை தீர்க்கலாம். மற்ற இடத்த சுத்தல் இங்கே ஒன்றுதான், இது இப்படி செய்தால் இப்படி ஆகும், வேறு எந்த சாங்கியமும் எடுபடாது. வினை தீர்வதற்கு ஒன்றே ஒன்று, தினமும் உருகி தியானித்தல். திருமலை தேவா, அகத்தீசா, நந்தீசா, ராமலிங்க சாமிகளே அப்படி சொல்லுதல். அப்போ அவர் தினம் பூஜை செய்கிறோம், அவர் நாமத்தை சொல்கிறோம். நாமத்தை சொல்லும்போது இயல்பாகவே நமக்கு தெளிவு உண்டாகுது. அதே சமயத்தில் மாத இருவருக்கு அன்னதானம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம். அன்னதானம் செய்கிறோம், பூஜை செய்கிறோம். இப்படி செய்து வந்தால்தான் வினை தீரும். வேறு சடங்குகளில் வினை தீர்வதாக இல்லை, வினை தீர வாய்ப்பில்லை. என் அனுபவத்தில் சொல்லுகிறேன், மற்ற விஷயம் தெரிஞ்சவர்கள் சொல்லலாம். ஆக இங்கே சொல்லுகின்ற கருத்து தெளிவான கருத்து என்பதற்கு எடுத்துக்காட்டு, நாங்கள் மேற்கொள்ளும் இந்த சங்கத்தை மேற்கொள்ளும் செயல்களை தோல்வி என்ற பேச்சே இல்லை. 108 திருமணம் என்று வெளியிட்டோம், அதை 300, 350, 400 என்று செய்தோம். பிறகு 1008 என்று விளம்பரப்படுத்தினோம். தமிழகத்தில் யாராலும் செய்ய, தமிழகத்தில் இப்படி ஒரு விளம்பரத்தை காணவே முடியாது. 1008 இலவச திருமணம் என்று சொல்லி 1187 திருமணங்கள் செய்திருக்கிறார். அன்பர்கள் சேர்ந்தான் செய்திருக்கிறோம். ஆரம்ப காலத்தில் 5 பேருக்கு அன்னதானம் செய்த இடத்தில் இன்று 5000 பேர், 10,000 பேர், 15,000 பேர், 20,000 பேர் என்று சென்ற ஞாயிற்றுக்கிழமை, சென்ற சனிக்கிழமை 20,000 பேருக்கு 34 4 மூட்டை, 34 மூட்டை, 3 டன், சுமார் 3 டன் அரிசியை போட்டு கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு அன்னதானம் செய்திருக்கிறோம். இதெல்லாம் எப்படி வந்தது? பூஜை செய்ய பெரியோர்கள் திருவடியை பற்றியதாலும் தன்னை அர்ப்பணித்த குணம், தன்னை அர்ப்பணிக்க குணம், பெரியோர் ஆட்சி, புண்ணிய பலமும் அருள்புறம் சேர்ந்தது. புண்ணிய பலம் அருள்புறம் சேர சேரத்தான் எடுத்துக்கொண்ட காரியங்கள்லாம் தடையெல்லாம் நடந்து வருகிறது.
இதை உங்களுக்கு சொல்லுகிறோம். இப்படி வாய்ப்பு இருக்கு, பெரியோர்கள் அழைத்தால் எதையும் எதை கேட்டாலும் தருவார்கள். இப்போ ஞானிகள் எதை அவர்களுக்கு என்ன, அவர் நோக்கம் என்ன, என்ன விரும்புகிறாய் என்று கேட்பார். பொல்லாத வறுமை உள்ளது, மன உளைச்சல் உள்ளது, எப்போது பார்த்தாலும் வருவாய்க்கு மீறி செலவாகின்றது, நோயை எப்போதும் வைத்தியத்துக்கு மருத்துவத்துக்கு செலவாகிறது, வருவாய்க்கு மீறி செலவாகிறது, கடன் சுமை உள்ளது, அதை நீ தான் தீர்க்கணும்னு கேட்கிறோம். அப்போ இது மாதிரி ஒவ்வொரு அடிக்கடி அதான் சொல்லுகிறேன். சொந்த வீடு இல்லாதவர்கள் சொந்த வீடு வேணும் என்று கேட்கிறார்கள், பல பேர் கேட்கிறார்கள். அதே சமயத்தில் ஞானிகள் தொடர்பு இருந்தால்தான் பிரச்சனைகள் தீரும். எத்தனை பேர்கள் இன்று ஒரு குந்த குடிசை இல்லாமல் இருக்கிறார்கள், வாடகை வீட்டில் சென்று கஷ்டப்படுகிறார்கள். அதே சமயத்தில் அத்தியாவசிய தேவைகள், சரியான வீடு அமையவில்லை, குடும்பத்தில் தேவையான மூலப்பொருள்கள் இல்லை, கடன் சுமை அல்லல்படுகிறார்கள். என்ன காரணம்? அவர்கள் துன்பத்தை பற்றியே நினைக்கிறார்கள் தவிர இந்த துன்பத்துக்கு காரணம் என்ன, என்ன காரணம், நாம் என்ன பாவம் செய்தோம், ஏன் ஒரு சிலர் மட்டும் நல்லபடி இருக்கிறார்கள், நாம் ஏன் அல்லல்படுகிறோம், அப்போ இது காரணம் என்ன? முன் செய்த வினைகள். யார் மீதும் குறை சொல்ல நியாயமில்லை. முன் செய்த வினைகள் அது வறுமையாகவும் நோயாகவும் பகையாகவும் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமையும் சந்தேகமும் ஒருவருக்கு சந்தேகப்படுதும், இது முன் செய்த பாவங்கள். இந்த பாவங்கள் எப்படி தீரும்? பாவங்கள் தீர்வதற்கு என்ன உபாயம்? ஆக இந்த வினை தீர்வதற்கு ஒன்றே ஒன்று, வினையை கடந்தவர்கள் ஞானிகள். மாணிக்கவாசகனோ ராமலிங்க சாமியோ வினையற்றவர்கள். இருமை கெட்டிருந்தால் பொறையற்றேனர். இருமை கேட்டிருந்தார் அந்த ஒரு தவறாக அந்த சொல் வந்து இருமையும் கெட்டிருந்தார் பொறை. இருமை என்பது இம்மை மறுமைன்னு சொல்லுவோம். இப்பிறப்பு மறுபிறப்பு கெட்டிருந்தார் பொறையற்றே குற்றமற்றே என்று அர்த்தம். ஆக நம்ம ஆசான் தொடர்பு இருக்க இருக்க மகிழ்ச்சி நடக்கும். மகிழ்ச்சியான எப்போதும் சுப செய்தியாக வரும். ஞானிகளை பூஜையை மாணிக்கவாசகர் இப்போ பாராயணம் செய்கிறோம். ஞானிகள் அருள் எதை இந்த பாராயணம் செய்ய செய்ய மகிழ்ச்சி உண்டாகும், அச்சம் இருக்காது. என்ன ஏற்படுமோ ஏது ஏற்படுமோ என்ற அச்சமே இருக்காது. அதே சமயத்தில் உணருகின்ற ஒருவருக்கு ஒரு புரிந்து கொள்கின்ற பண்பு வரும். இப்போ ஆசான் அகத்தியர் ராமலிங்க மாணிக்கவாசகர் இருக்கிறார், பூஜை செய்ய என்ன அறிவு வரும். எந்த அறிவு வரும்? குடும்பத்தை பற்றி புரிந்து கொள்கின்ற அறிவு வரும். கணவன், குடும்ப தலைவன், அவர் என்னுடைய அவர் நோக்கம் என்ன, எதை விரும்புகிறார், அதை புரிந்து கொள்ளுதல். அது அவரை தன்னுடைய மாமன் மாமி அல்லது நாத்தனார், குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், அதை சேர்ந்தவர்கள் நம்மை என்ன நினைக்கிறார்கள் என்பது உணர்கின்ற அறிவு. அது உணர்கின்ற அறிவு வந்தால் தான் குடும்பத்தில் பிரச்சனை இருக்காதே. ஏன்னா அவங்க மாமியார் மருமக சந்தேகம், நாத்தனார் சண்டை, கணவனுக்கும் மனைவிக்கும் சந்தேகங்கள், பிரச்சனைகள், இதெல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல், புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்வதற்கும் ஆசி வேண்டும். புரிந்து கொள்ளலாம், பிரச்சனை தீர வேண்டும் அல்லவா? பிரச்சனை தீர்ந்தால் தானே புரிந்து கொள்ளும். புரிந்து கொள்வது வேறு, பிரச்சனை தீரும். பிரச்சனையும் தீர வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சரி, பண்புள்ள பிள்ளைகள் அமைய வேண்டும் அல்லவா? அது நம்ம சாமர்த்தியமா பண்புள்ள பிள்ளைகள் நம்ம சாமர்த்தியம் இல்லை, வினை இருக்கு இல்லையா? அவன் வினை வேறு இருக்கு, நம்ம வினை வேறு இருக்கு. அவன் வினையும் சூழ்ந்துக்கும். நம்ம தீவனை மீர்ந்தால் தீவனை உள்ள பிள்ளைகள் தான் வந்து சேரும். ஏன் அவன் பிள்ளை சரியில்லை, பிள்ளை சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, ஒன்று நீயே அவன் வேற குறையில்லை. நீ செய்த பாவங்கள் பிள்ளைகளாக வருது. நீ புண்ணியம் செய்திருந்தால் பிள்ளைகள் நல்ல நல்ல பண்புள்ள பிள்ளைகளாக இருக்கும். நீ பாவம் செய்திருக்க முரண்பட்ட பிள்ளைகள், வம்பு வழக்கு, குடி வழக்கம், சூதாடுதல், அராஜகம், வெளியே சென்று பிள்ளை வந்தால் மகன் வந்தால் என்ன ஏற்படுமோ என்று இது சூழ்நிலை. ஆக இவன் செய்த பாவம் பிள்ளைகளாக மாறி இருக்கு. சரி, இந்த மாதிரி பிள்ளைகள் முரண்பட்டு இருக்கே, கட்டுப்படவில்லையே, என்ன செய்யுதுன்னா ஒன்றும் கவலைப்படாதே. ஆணை பெண்ணாக்குவார்கள், பெண்ணை ஆணாக்குவார்கள் ஞானிகள். இப்போ ஆசான் மாணிக்க வாசன் வேணை விடுமா அவங்கள? காலையில் உட்காந்து பாராயணம் ஒரு சிவபுராணத்தை எடுத்து படிச்சுட்டு படிக்கணும், ஆசானை வணங்குவோன்னு நினச்ச வேணை விடுமா? ஒன்று விடாது. பல பிரச்சனைகள் வரும், எல்லா போட்டு அவனை பிச்சு தின்னுக்கிட்டு இருக்கும். ஆக பிள்ளைகளும் முரண்பாடு, அந்த முரண்பாடு தீரும். ஞானிகளை வணங்கினால் பிள்ளைகள் முரண்பாடு தீரும், வறுமை தீரும். வறுமை தானே ஒரு மனிதனை வாட்டி வதைக்கும். வறுமை தீரும் என்றால் யார் அருள் வேண்டும்? அதனால் கற்பக விருட்சகம். ஞானிகள் எல்லாம் கற்பக விருட்சகம், காமதேனு கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. அச்சய பாத்திரம் போன்று எதை கேட்டாலும் தருவார். கேட்க உன்னை விடுமா? உன்னை கேட்கவே விடாது. என்ன காரணம்? கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பூஜை செய்ய நினைக்கும் போது தான் பல பிரச்சனைகள் வரும். ஆக இதற்கிடையில் விடாது அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரன் சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல உன்னை விடாது. அந்த அளவுக்கு போட்டு கசக்கு முன் செய்த வினை. ஆகவே ஞானிகளை பூஜை செய்ய பூஜை செய்தான் பொல்லாத வறுமை தரும், நோய் தரும், மன அமைதி இருக்கும், அச்சம் இருக்காது. ஆக அப்போ ஞானிகளை வணங்கினா அச்சம் இருக்காது, விருந்த ஊசரிக்க அந்த எண்ணம் வரும், அன்னதானம் செய்யக்கூடிய அறிவு வரும், அன்னதானம் செய்யக்கூடிய அறிவு வரும், அதுக்குரிய ஏற்ற பொருளும் வரும். இந்த சிந்தை இருக்காது, இந்த லோபித்தனம் இருக்காது. லோபித்தனமே ஒரு பாவத்தின் சின்னம் தானே. பல ஜென்மங்கள் செய்த பாவம் தான் லோபித்தனம் இருக்கும். தலைவனை வணங்கிடும். தலைவன் ரொம்ப தூய்மையானவன், தய சிந்தை உள்ளவன். தய சிந்தை உள்ளவனை வணங்கும் போது நமக்கு தய சிந்தையும் வரும், பொருளும் வரும். அது யாருமே கடவுள் தன்மை அடைய வேண்டும் என்றால் தய சிந்தை இருக்கத்தான் வேண்டும். தய சிந்தை இருந்தால்தான் கடவுள் தன்மை அடைய முடியும். கடவுள் தன்மை அடையிறதுக்கு என்ன வேண்டும்? ஆசான் தயவு இருக்க வேண்டும், அருள் இருக்க வேண்டும். அருள் பெருக்கு என்ன வேண்டும்? தொடர்ந்து போட்டி தொகுப்பு படிக்க வேண்டும். போட்டி தொகுப்பு படித்தால் 131 மகான்கள். அதை படிக்க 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 அறிவு தெளிவுண்டாகும், செல்வம் பெருகும், லோபித்தனம் தீங்கும், பகை தீரும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வரும், சுபகாரியங்கள் நடக்கும். சில வீட்டில் 35 வயசு, 34 வயசு, 35, 36 வயதில் பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள். கொடுமை கொடுமை அது. மேலும் இந்த காலத்தில் 100க்கு 60% பெண்களும் 40% ஆண்கள் இருக்கிறார்கள். 35 வயது வரலும் பெண், 35 வயது கடந்த பெண்கள் வீட்டில் இருந்தால் தாய் தந்தைக்கு எப்படி இருக்கும் மனசு? சொல்ல ஒன்றா துன்பங்கள். ஏன் ஐயா துன்பப்படுகிறீர்? என் பிள்ளைக்கு திருமணம் ஆகலை, திருமணம் சொல்லையா ஆசான் இருக்கிறார். என்ன ஐயா என் பிள்ளைக்கு 35 வயசு ஆச்சியா? நேரம் பேரன் கிட்டத்தட்ட மகளுக்கு, அவருடைய மகளுக்கே திருமணம் ஆகக்கூடிய வயசு இருக்கும். இந்த வயசுலேயும் என் பிள்ளைக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லி தலைவனை கேட்கணும். ஊரில் எல்லாம் இருக்கலாம். ஊரில் அவன் அவன் வினப்ப என்னது? அவன் செய்த பாவம்.
வயது கடந்து பெண்கள் வீட்டில் இருக்கிற, நீ என்ன செய்யணும்னா அந்த பெண் சார்பாக வேறு எந்த சடங்கும் செய்யாது. அந்த பெண் சார்பாக 10 பேர்த்துக்கு கொண்டு ஸ்ரீரங்கத்திலே திருவானைக்காவலில் எங்கே அன்னதானம் செஞ்சால் திருமணம் கைகூடும். அப்போ அதை விட்டுட்டு வேறு வகை சிந்திக்க ஞாபகம் இரவு பூராவும் இரவு பகல் பூராவும் தாய் தந்தையும் சிந்திச்சு சிந்திச்சு மனசு நொந்துக்கிட்டு கிடப்பார். சொன்னால் கேட்க மாட்டான். போய் 10 பேர் அன்னதானம் செய்ய அந்த பொண்ணு சார்பானா கேட்க மாட்டான். அப்போ அவருக்கு போய் அந்த அன்னதானம் செஞ்சால் திருமண தடை நீங்கும். இதெல்லாம் வேறு வழியே இல்லை. ஒன்றே ஒன்று, முதுபெரும் ஞானிகள் அவர்களை வணங்கி அவர்கள் ஆசி பெறாமல் உங்கள் கிரக தோஷத்தை நிவர்த்திக்க முடியாது. எந்த சடங்குகளுக்கும் நீ எந்த சடங்குகளையும் அடிமைப்படுவீர்கள். ஆக ஞானிகள் வணங்குகின்றோம், சந்தேகமற்று வாழ்கின்றோம். முன்செய்தி என்ன ஐயா, ஏன் சந்தேகம் வந்தனா, மனைவி மேலே ரொம்ப நல்லவளாக இருப்பாள், அவன் மேலே சந்தேகப்படுவான். அந்த சந்தேகப்பட்டு அவன் மனசு நொந்து போவான். இவனுக்கு அந்த பாவம் இவனுக்கு சந்தேகத்தை உண்டு பண்ணும். நல்ல நண்பனாக இருப்பான். உனக்கு நம்ம துன்பம் வரும்போது தாங்குகின்ற பண்புள்ளவன் நண்பனாக இருப்பான். இவன் என்ன செய்வான்? அவன் மேலே சந்தேகப்படுவான். சந்தேகப்பட்டு அவன் நட்பை உடைப்பான் அல்லது அவனுக்கு இடையூறு செய்வான். எடப்பாவி, இப்படியெல்லாம் நல்லது செஞ்சுமே நம்மளை புறக்கணிச்சிட்டானே, புறக்கணித்து கவலை இல்லை, இப்படி நம்மளை அவமானப்படுத்திட்டானே, திட்டானே என்றுவான். அப்போ அவனுடைய தோஷமும் இப்போ என்ன செய்யும்? நல்ல நண்பர்கள் மேலேயே சந்தேகத்தை உண்டாகும், நல்ல மனைவி மீதையே சந்தேகத்தை உண்டாக்கும். ஆக சந்தேகத்தை முன் செய்த வினைதான் சொல்லுவான். இது எப்படியா தீருன்னா, தலைவன் ஆசி இருந்தா அட அவன் நல்லவன் தான்ப்பா, ஏன் அவனை மேலே சந்தேகப்படுற, ஏன் நல்ல மனைவி தானே, நல்ல உறவினர் தானே, நல்ல இந்த தன்னை சார்ந்தவர்கள் மேல் சந்தேகப்படுவதே பெரிய தோஷம். அது முன் செய்த வினையா, இந்த ஜென்மத்தை செய்த வினையா? முன் செய்த வினையினால் தான் தன்னை சார்ந்தவர்கள் மீதே சந்தேகப்படுதுன்னா. சரி, இப்போ இதுக்கு என்ன உபாயம்னா, ஐயம் தீர்வதற்கு ஆசான் அகத்தீசன் ஒருவர்தான். அகத்தீசனை வணங்க வணங்க இவன் யார், இவள் யார், இவன் நல்லவதானா, மனைவி யாரு, பிள்ளைகள் யாரு, தாய் தந்தை, அண்ணன் தம்பி, உற்றார் உறவினர், நண்பர்கள், இவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கே புண்ணியவான்தான் இருக்கணும். இல்லை என்றால் தனக்கு உற்ற துணையாக இருப்பவன் வழியே சந்தேகப்படுவான். அவன் செய்வனை செய்தான், இவன் செய்தனை செய்வான், இவள் அப்படி இருக்காள். இந்த போன்ற ஒரு கொனைக்கேடே தலைவன் ஆசி இருந்தால் தீர், தலைவன் ஆசி இருந்தால் தான் நீங்கள். ஆகவே தன்னை சார்ந்தவர்களை பற்றி புரிந்து கொண்டு அன்பு காட்டுதல், நட்பை பெருக்க வேண்டும் சொல்லுவான். சரி, நட்பை பெருக்குன்னா சின்ன விஷயமா அது? நண்பனை புரிந்து கொள்வதற்கே அறிவு வேண்டும், மனைவியை புரிந்து கொள்வதற்கே அறிவு வேண்டும், பிள்ளைகளை புரிந்து கொள்வதற்கே அறிவு வேண்டும், தாய் தந்தையை புரிந்து கொள்வதற்கே அறிவு வேண்டும், தன் உறவினர், உற்றார் உறவினர், அண்ணன் தம்பி இவர்களை புரிந்து கொள்வதற்கே அறிவு வேண்டும். இல்லை என்றால் எல்லாத்தையும் பகைத்துக் கொள்வான். எவன் தெய்வம் தேவையில்லை. இன்னொரு பாவ சின்ன எதுனா, என்கிட்ட பணம் இருக்குது, ஆள்படை இருக்குது, உடம்பு வலு இருக்குது, யார் தெய்வம் தேவையில்லைன்னா. தம்பி, இது ஆள்படையும் பணம் பலமும் எவ்வளோ நாளைக்கு தம்பி இருக்கும்? எவ்வளோ நாளைக்கு இருக்குது இந்த உடம்பு உடல் ஆற்றல்? எவ்வளோ எத்தனை காலத்துக்கு இந்த பணம் இருக்கும்? என்ன நீ நினைச்சிக்கிட்டு இருக்கிற? கால எத்தனை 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 காலத்துக்கு இது தங்கி தங்கி நிற்கும் உன்னுடைய செல்வமும் உன்னுடைய ஆல்ப உடல் வலிமையும்?
நலிவு வரும். நம்பாதே, உன்னிடம் சேர்த்த பொருளை நம்பாதே, உன்னையே நம்பாதே, உனக்கு முதுமை இளம் இருக்குன்னு நினைத்திராதே, நோய் வந்தால் உன்னை காப்பாற்ற முடியாது. ஆகவே நிலையில்லாதது என்று உணரவிட தன்னுடைய சக்தியை வசதியை பொறுத்து மற்றவர்களுடைய வசதி மிகுதி இருந்தால் அது அடுத்தவர்களை மதியாமல் இருக்காதே, எவன் தெய்வன் தேவை நினைக்காதே. மனித வர்க்கம் வேண்டும். இப்போ இங்கே நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் 24 25 ஆண்டுகள் தவம் செய்திருக்கோம் என்றால் கூட அன்பர்கள் ஒத்துழைப்பு இருந்தது. ஒத்துழைப்பினால் தான் இந்த அளவுக்கு தவம் செய்திருக்கிறோம், இந்த அளவுக்கு நிலை உயர்ந்திருக்கிறோம், நாங்கள் தவத்தை முன்னேறி இருக்கிறோம். தொண்டர்களுடைய தயவு இல்லைன்னால் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. ஆகவே இல்லறத்தானுக்கு என்னையா வேணும்னா அக்கம் உள்ளவன் பக்கம் உள்ளவன் அக்கத்து வீடு பக்கத்து வீடு ஏற்று வீடுக்காண்ட நட்பாக பழகணும். எல்லாத்தையும் பகைத்துட்டு என்ன ஆகும்னா கடைசியில் வெறும் மரம் ஆகிடுவான். ராத்திரியில் எதுவும் பிரச்சனை இருந்தால் கூட கிட்ட ஒரு பாடு வரமாட்டான். ஆகவே அதுவோ இப்போ நாங்கள் எப்படி நட்பை பெருக்கிக் கொள்கிறோமோ அது மாதிரி அதுக்கும் ஆசை அறிவும் தந்தான். தலைவன் ஆசை இல்லாட்டி நண்பரும் அந்த தொண்டர் மொழியை நான் சந்தேகப்படுற அளவுக்கு வந்திருப்போம். ஆக ஆசான் ஆசை இருந்துச்சு. குடும்பம் எப்படி இருக்கணும்னா அக்கம் பக்கம் உள்ளவன்ட்ட நட்பு காட்டி ஏழை எளியவனாக இருப்பான். அவன் ஏதாவது வந்து பொறாமைப்படுவான். வசதி உள்ள குடும்பத்தை கண்டா ஏழைகள் பொறாமைப்படுவான். அவனோட வலியை நேரடியாக பேசி அவன் நட்பு பெருக்கி நாலு பக்கம் அக்கம் உள்ளவன்ட்ட நட்பு பெருக்கி குடும்ப இது நட்பை பெருக்கிக்கணும். நாலு பேர் நமக்கு வேணும்னு நினைக்கணும். எவன் தயவு வேணாம்னு நினைத்தா அது போன்ற ஒரு கேடான நினைப்பே இருக்க முடியாது. ஆக தலைவன் ஆசி இருந்தால் பகையை உருவாக்க மாட்டான். அறியாமை உள்ளவன் என்ன செய்வான்? வசதி வாய்ப்பு இருந்தால் யாரேனும் இடர்னால் போதும், அவன் என்ன செய்வான்? தன்னுடைய பொருள் வளத்தை கொண்டு ஆளை வைத்து அடிப்பான், காலை வெட்டுவான், கையை வெட்டுவான். கடைசியில் எல்லா பேரும் வீணாக போயிடுவான். ஆகவே பகையை உருவாக்க மாட்டான். அப்படி பகை உருவாக்கும் போது தலைவன் சொல்வான், அகத்தீசன், ஏன்டா பகை உருவாக்குற? மன அமைதி கெடும், மன அமைதி கெட போகுது உனக்கு. பகையை உருவாக்குற, பகையை உருவாக்குதல் அதை அழித்தல், இந்த உருவாக்குதல் அழித்தலே பெரிய கேடுன்னு சொன்னான். அப்போ தலைவன் என்ன செய்வான்? பகையே தேவையில்லை. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது ஆசான் தடுத்து தேவையில்லாத சிந்தனை அப்படின்னு தடுத்து விடுவான். பகை இல்லாத செய்வான், பகையை உருவாக்க மாட்டான். பகையை இருந்தாலும் நட்பை உருவாக்கி நேரில் பேசி சரிப்படுத்தி விடுவான். பகை இல்லாத வாழ்வு பண்பான வாழ்வு, பகை இல்லாத வாழ்வு பண்பான வாழ்வு. ஏத்த கடைக்காரனோ அந்த கடைக்காரனோ இவனோ பகை இருக்கக்கூடாது. பகை இல்லாமல் வாழ வேண்டும் என்று எண்ணுகின்ற குடும்பஸ்தன் அது ஆன்மீகவாதியோ அரசியல்வாதியோ அவன் தான் முன்னேற முடியும். பகையை நாளுக்கு நாள் உருவாக்குறான்னு சொன்னால் வரப்போகுது சனியம் பிடிக்க போகுதுன்னு அர்த்தம். இதுக்கு யார் ஆசி வேண்டும்? ஒன்று புண்ணிய பலம் இருக்க வேண்டும், ஒன்று அருள் பலம் இருக்க வேண்டும். அருள் பலம் புண்ணிய பலம் உள்ள மக்கள் தான் நட்பை பெருக்கிக் கொள்வார்கள், பகைமை பாராட்ட மாட்டார்கள். மனத்திலேயே வச்சு கரு இருக்கிறதுங்கிறது கேவலமான எண்ணங்கள். அது என்னிடம் இருந்தது அந்த குணங்கள். தலைவனை கேட்டேன், இது போன்ற எண்ணங்களை எனக்கு வரக்கூடாதுன்னு தலைவனை கேட்டேன். ஆகவே ஒரு குடும்பம் நல்லபடி இருக்க வேண்டும் என்றால் பெரியவர்கள் ஆசி இருக்க வேண்டும். அவர்கள் பெரியோர் ஆசி. நான் மாணிக்க வாசகர் ராமலிங்க சாமியை தினம் பூஜை செய்து இல்லை இந்த குடும்பத்தை நல்லபடி காப்பாற்ற வேண்டும் சொல்லி ஞானிகள் ஆசி இருக்க வேண்டும். குடும்பஸ்தருக்கு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, 4 பேர்த்து தயவு இருக்கணும், சான்றோர்கள் தொடர்பு இருக்க வேண்டும், நல்ல நூல்கள் படிக்க வேண்டும், அன்புள்ள மக்களோடு பழக ஆசானை கேட்க வேண்டும், பண்புள்ள நட்பு பெருக வேண்டும். தீயான எண்ணங்கள், தீய எண்ணம் உள்ளவர்கள் நட்பு எங்களை விட்டு எங்களை தொடரக்கூடாது, நீங்க விட வேண்டும், நீ தான் அருள் செய்ய வேண்டும், உன் நட்பு எனக்கு வேண்டும். உலகத்தார்கள் நட்பெல்லாம் தானே வரும். உன்னுடைய நட்பு ஆசான் சுப்பிரமணியரையோ அகத்தியரையோ பூஜை செய்த உன் நட்பு இருந்தால் போதப்பா, உலகமெல்லாம் எனக்கு நட்பாகும். உன் நீ நட்பு, உன்னுடைய நட்பு, உன்னுடைய ஆசி, உன்னுடைய நட்பு இல்லை என்றால் உலகம் என்னை வெறுத்து விடும். நீ தான் எனக்கு அருள் செய்யன்னு கேட்டு எல்லாத்தார்களும் நாங்களும் கேட்கிறோம், நீங்களும் கேட்டு என்னிடம் இன்னும் எத்தனையோ குறைகள் இருக்குது. அது இப்போ தான் ஒவ்வொன்றா புரியுது, இப்போ ஒவ்வொன்றா தெரிந்துக்கிட்டு வருது. நான் முழு மனிதன் அல்ல, என்னிடம் ஆயிரக்கணக்கான குறைகள், குறையே நிறைந்த உடம்பு பூராவும் குறை உள்ளவன் நான். நானே அணு அணுவாக கேட்கிறேன், என்னிடம் இந்த என்ன குறை இருந்தால் சொல்லையா, சொல்கிறது இருக்கட்டும், உணர்த்தணும். உணர்த்தினால் மட்டும் போதாது, அந்த குறையை நீக்கவும் அருள் செய்யணும்னு கேட்டுருக்கோம். இப்படி ஒவ்வொரு நாளாக வேண்டிக்கிட்டே இருக்கிறோம். அது மாதிரி நீங்களும் எனக்கு, நான் மனிதர்கள் தான், எனக்கு நல்லது நன்மை தீமை தெரியல, நீ தான் இப்போ எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு தினம் நாமத்தை சொல்லி கேட்டிங்கன்னா எல்லா நலமும் உண்டாகும்னு சொல்லி இங்கே அன்னதானம் வந்து சாது, இங்கே நடக்கக்கூடிய உணவு, இங்கே தயாரிக்கப்பட்ட உணவு, சமைக்கக்கூடிய உணவு, ஆசான் ஞானபண்டிதன் பார்க்கக்கூடிய உணவு, உஜட மகரிஷியும் போக மகரிஷியும் காசிப மகரிஷியும் கௌசிக மகரிஷியும் வியாக்கிரமரும் பதஞ்சலி முனிவரும் பார்க்கப்பட்ட உணவாகும். அதை ஒருபடி சாப்பிடுகின்ற பாக்கியம் கிடைக்குமேயானால் அது நோய் தீர்க்கும் மருந்தாகும். அது நீடிய ஆயுளும் குறைவில்லா செல்வத்தை உண்டு பண்ணும். அந்த உணவை நீங்கள் சாப்பிட்டு நீடிய ஆயுள் பெற என்று கேட்டு திருவடியை வணங்கி கேட்டுக் கொடுக்கிறோம். நான் போதிய கல்வியறிவில்லாதவன், உணர்ச்சி வசப்பட்டும் பேசுவேன். அதில் சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். கற்றுணர்ந்த பெரியோர்களும் தாய்மார்களும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் திருவடியை வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.